அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டுக்கான தமிழ் புத்தாண்டு வர இருக்கு. இந்த நிலைமையில ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்னு நாம் விரிவாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி சொல்லப்பட்டிருக்கு, இந்த ராசிக்கான பலன் மூலமாக இந்த ராசிக்காரர்கள் எந்த கடவுளை வழிபடலாம், என்ன விஷயங்களை செய்யணும், எந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு ஜோதிடர்கள் மூலமாக கணித்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அதே போல் உங்களுடைய குலதெய்வமோ அல்லது பிடித்த தெய்வம் என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனையா, இல்லை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ் சரியில்லாமல் ப்ராஃபிட் வராமல் பிரச்சனையாக இருக்குதா, இல்லை குழந்தைங்க படிக்கலையா, இல்லை திருமணம் ஆகலையா? ஸோ இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா கிரக நிலை சரியில்லாதனால தான் இதுக்கெல்லாம் காரணம் சொல்லுவாங்க. நம்மளோட ஜாதக கட்டத்தில் கிரகம் மாறி இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம எப்படி சரி செய்யறது? ஸோ எந்த சாமியை வழிபட்டா எல்லாம் சரியாகும், எந்த கோவிலுக்கு போறது, ஸோ யா எந்த ஜோதிடர் பார்க்கறதுன்னு சொல்லிட்டு எல்லோருக்கும் இருக்கிற டவுட் தான் இது.
இது போல் பிரச்சனைகள் உங்களுக்கும் இருக்குது. அதே போல் நாம் எங்கே போய் பார்க்குறது அப்படிங்கிற சந்தேகமும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக உங்களுக்கும் சரியான முறையில் தீர்வுகள் சொல்லப்படும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ் புத்தாண்டில் கிரகங்களுடைய மாறக்கூடிய நிலைகள் அப்படின்னு பார்த்தா பல ராசிகளில் அறிகுறிகளை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது சிறு சிறு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அறிகுறிகள். அதே போல் புத்தாண்டின் புத்தாண்டில் புதன், சுக்கிரன் மற்றும் கேது பல ராசிகளில் சஞ்சாரிப்பாங்க என்றும் சொல்லப்பட்டிருக்குங்க. தமிழ் வருடங்கள் அறுபதுல முப்பத்தி எட்டாவது வருடமாக இந்த குரோதி வருடம் இருக்கு. இந்த குரோதி வருடம் தான் தற்போது பிறக்க போகுது. இந்த வருடம் பிறக்கக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்பு மேஷத்தில் சூரியன் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் செவ்வாய் சனி, மீனத்தில் புதன் சுக்கிரன் ராகு அப்படின்னு இவையெல்லாம் காணப்படுதுங்க. இந்த அமைப்பின் மூலமாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது நாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்துட்ருக்கோம். அப்படி ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் சொல்லப்படுகிறது என்று பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்கள் உங்களுக்கு நல்லவையே அதிகமாக நடக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு இருக்க போகுது.
பணியிடத்தில் இருந்த பாதகமான சூழல் மறையும். திறமைகள் மதிக்கப்பட்டு ஏற்றமும் மாற்றமும் ஏற்படும். பொறுப்புகளில் அலட்சியமும் அவசியமும் அவசரமும் கூடவே கூடாது. கையெழுத்திடக்கூடிய சமயங்கள்ல நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் முக்கியமான கோப்புகளை பத்திரமா வைத்துக்கொள்வது நல்லதுங்க. இல்லத்தில் இனிமை இடம் பிடிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுது. வாழ்க்கை துணையுடன் சிறு வாக்குவாதமும் கூடாது. ஆடை ஆபரணம் சேரும். பூர்வீக சொத்து அப்படின்னு பார்க்கும்போது இந்த பூர்வீக சொத்து உங்களுக்கு லாபம் தரக்கூடிய வகையில் தான் இருக்க போகுது. நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் என்றால் ரிஷபம் என்று கீழே பதிவிடுங்க. இதே போல் வாரிசுகளால் உங்களுக்கு பெருமை சேரக்கூடிய காலகட்டமாகத்தான் இனிமேல் இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்க போகுதுங்க. பழைய கடன்களை பைசல் செய்ய சந்தர்ப்பம் உங்களுக்கு இந்த வரக்கூடிய நேரத்தில் அமையும். குடும்ப பிரச்சனைக்கு மத்தியஸ்தம், அதாவது மூன்றாம் நபர்களை நீங்கள் எதுக்குமே அணுக வேண்டாம். எந்த ஒரு தொழில் செய்தாலும் ஏற்றமும் வளர்ச்சியும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆண்டா இந்த தமிழ் குரோதி வருடம் உங்களுக்கு இருக்கும் என ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. அடுத்ததாக வெளிநாட்டு வர்த்தகத்தில் உரிய நடைமுறைகளை முழுமையாக கடைபிடிங்க. அரசு அரசு அரசியல் சார்ந்தவங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிரி பலம் உங்களுக்கு நல்லாவே குறையும் அப்படின்னு சொல்லலாம். பொது இடங்களில் நாவடக்கம் ரொம்பவே அவசியம். நீங்கள் எடுத்தம் கவிழ்த்தன்னு எந்த விஷயத்தையும் யாரை பார்த்தும் டக்குன்னு சொல்லிடக்கூடாது. ஒரு விஷயம் பேசுகிறீங்க அப்படின்னா, அதுவும் நீங்கள் ஒரு விவாதம் போல் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யோசித்து தான் உங்களுடைய வார்த்தையை நீங்கள் பிரயோகப்படுத்தணும். அந்த வார்த்தை அவங்களுக்கு காயப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அது உங்களை நோக்கி பாயலாம். அதனால் உங்களுடைய வார்த்தையில் அதிக கவனம் தேவை. இதன் மூலமாக நீங்கள் தான் பலன் பெற முடியும். சரி, ரிஷபராசிக்கார மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட காலமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மாணவர்கள் உங்களுக்கு திறமைக்கு உரிய உயர்வுகளை பெற முடியும். சோம்பலை விரட்டினா சாதனைகள் உங்களுக்கு படைக்க முடியும். கலை படைப்புத்துறையினருக்கு வாய்ப்புகள் தேடி வரும். அவசியம் இல்லாத இரவு நேர பயணத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, விஷ ஜந்துக்கள் வளர்ப்பு பிராணிகளிடமிருந்து விலகியே இருப்பது ரொம்பவே நல்லது. இவையெல்லாம் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்னு என்னன்னு பார்க்கும்போது சர்க்கரை, மூட்டு தேய்மானம், கொழுப்பு அதிகரிப்பு, காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள், இது போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். இதனால் இந்த பிரச்சனைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பஞ்சவடி அனுமன் வழிபாடு பரிபூர்ணமான நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் அனுமனுடைய வழிபாடு மேற்கொள்வது இந்த காலகட்டத்தில் நல்லதொரு பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மேலும் இந்த ஆண்டு தொடங்கும் போது இருந்த கிரகங்களுடைய அமைப்புப்படி இந்த ஆண்டு சனி பத்தாம் வீட்டில் தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் இருக்காரு. இது சனி கிரகம் அளிக்கக்கூடிய பஞ்சமா புருஷ யோகங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஆண்டினுடைய தொடக்கத்தில் சனியால் சசயோகம் ஏற்படக்கூடிய ரிஷபராசிக்கு ஆண்டு முழுவதும் தொடரும். ஆண்டினுடைய தொடக்கம் ரிஷபராசியின் ஆட்சிநாதன் சுக்கிரன் சாதகமாக இடத்துல இருப்பதால இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் செழிப்பான ஆண்டாக இருக்க போகிறது என்று சொல்றாங்க. ரிஷபராசிக்கு இத்தனை ஆண்டுகள் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கவில்லை என்ற வருத்தம் இனி இருக்காது. ஏன் அப்படின்னா உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இந்த ஆண்டு கிடைக்க போகுது. பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய லாப ராகுவால ஆதாயம் தான் உண்டாகும், நல்ல லாபம் கிடைக்கும். ஆண்டின் முன்பகுதியில் குருவால அதிக செலவுகள் உண்டாகலாம். ஆண்டின் பின்பகுதியில் ஜென்ம குருவால வேலை சுமை அதிகரிக்கும். ஆனால் நன்மையில் நம்ம நன்மையில் முடியும் அப்படின்னே சொல்கிறாங்க. அதே போல் அவரவர் பிறப்பு ஜாதகப்படி பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அடிப்படையில் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட உங்களுக்கு அமையலாங்க. நிதி மற்றும் பொருளாதாரம் இது ரொம்பவே ஒரு மனிதனுக்கு முக்கியமாக அமையுது. அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிதி மற்றும் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, சனி மற்றும் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமான இடங்களில் இருந்தாலும் கூட பன்னிரெண்டாம் வீட்டில் விரயஸ்தானத்தில் குரு இருக்கிறதால என்ன செய்தாலும் எவ்வளவு சம்பாதித்தாலும் செலவுகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அதே போல் ஆண்டு முழுவதும் புதன் மற்றும் சுக்கிரன் சாதகமான பயிற்சியால் ஆகும்போது பணவரவு கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சனியால் வீடு, வாகனம், சொத்து வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். சரி, நீங்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா வேலை, வணிகம், தொழில் இது போன்ற விஷயங்களில் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கும்பத்தில் சனி இருக்கும் இந்த பெயர்ச்சி காலம் ரிஷபராசிக்கு மிகவும் சாதகமான காலம். மேலும் கடினமாக உழைத்தா உங்களுடைய உங்களை தேடி உயர் பதவிகளையும் பரிசுகளையும் புகழையும் பாராட்டையும் பெற முடியும். ராகு லாபஸ்தானத்தில் இருக்கிறதால தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். சரி, ரிஷபராசிக்காரர்களுக்கு காதல் மற்றும் திருமணத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் சொல்லப்படுகிறது என்று பார்க்கும்போது ஆண்டினுடைய தொடக்கத்தில் சுக்கிரன் ஒரு ஒரு சில ராசிக்காரர்களை சாதகமாக சஞ்சரிக்கும் போது காதலிக்கிறவர்கள் திருமணம் செய்து கொள்ளும் யோகம் அமையும். ஆனால் ஆண்டினுடைய இரண்டாவது பாதியில் குரு பயிற்சிக்கு பிறகு காதலிப்பவர் திருமணம் செய்து கொள்வதில் தடை ஏற்படலாம். ஆனால் திருமண வயதில் இருக்கக்கூடிய ரிஷபராசினருக்கு அவரவர் தனிப்பட்ட ஜாதகத்தின்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் கைகூடும். திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் மறையும்.
இதே போல் ரிஷபராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. தேவையற்ற கவலைகளை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் தெளிவான மனதோடு இருக்கிறது நல்லது. மன ஆரோக்கியத்தை இது மேம்படுத்தும். ஆண்டு தொடக்கத்தில் இருந்து பல மாதங்கள் வர கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டியது இருக்கும் என்றும் சொல்லப்படுது. சரி, பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது என்ன சொல்லப்படுது என்றால், பெண் தெய்வங்களை வழிபாடு வழிபாடு செய்வது நல்லது. பெண்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதும் பசுவுக்கு தீவனம் வழங்குவது நல்லது. சனிக்கிழமை அன்னைக்கு எறும்புகளுக்கு உணவு கொடுக்கலாம். ஏழை எளியவர்களுக்கு குடை, செருப்பு, ஆடை போன்றவற்றை தானம் செய்யலாம். ஸ்ரீ மகாலட்சுமி மந்திரத்தை தினசரி சொல்லி வர மிகவும் நல்ல பலன் கிடைக்கும். தொழில் மற்றும் வேலை சார்ந்த மிகப்பெரிய முன்னேற்றம் ஆண்டினுடைய இறுதியில் உங்களுடைய உழைப்பின் பலனாக கிடைக்கும். சொத்து சேரும். உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது என்று சொல்லப்படுது. அதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு இப்படியான பலன்கள் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் நன்மையாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.